ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to 70mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நியூஸ், ஒரு காசிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10 பேர் முன்னாடி உடம்புல வந்து எதுவுமே இல்லாமல் நடித்த, எதுவுமே இல்லாமல் நின்ன நடிகை அனுயா. ஸோ இவங்களை நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இவங்க சிவா மனசுல சக்தி அப்படின்ற அந்த படத்தில் ஹீரோயினாக அறிமுகமான நடிகை அனுயா தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இவர் பேசிய அந்த விஷயம் தான் இப்போ வந்து வைரல் கண்டென்ட்டாக மாறிட்டு இருக்கு. நடிகை அனுயா பகத் இயக்குனர் ராஜேஷ் இயக்கத்தில் நடித்த நடிகர் ஜீவா கூட அவர் கூட வெளியான இந்த பிளாக் பஸ்டர் ஹிட் அடித்த சிவா மனசுல சக்தி அப்படின்ற படத்தில் நடிச்சது மூலமாக சினிமாவில் வந்து அறிமுகமானார், தமிழ் சினிமாலன்னு சொல்லலாம். அதை தொடர்ந்து வந்து இவருக்கு பல பட வாய்ப்புகள் வந்து கிடைச்சதுன்னு சொல்லலாம். குறிப்பாக வந்து சிவா மனசுல சக்தி படம் முழுநீள காமெடி படமாக இருந்துச்சு இல்லையா? ஸோ அதில் அவருக்கு வந்து நல்ல ஒரு ஸ்கோப்பும் கிடைச்சிது. ஸோ அந்த படத்தில் அவர் நடித்த அந்த துரு துரு நடிப்புக்குன்னு காரணமாக வந்து அவருக்கு பட வாய்ப்புகள் வந்து குவிஞ்சிச்சு அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ ஆனால் வந்து பட வாய்ப்புகள் கூட கூட அவருடைய உடல் எடையும் வந்து குண்டாச்சு. அது என்ன காரணம் அப்படின்னு தெரில. ஸோ சடனாக வந்து குண்டாகிறதுக்கு அது என்ன ரீசனாக வேணால் இருக்கலாம். ஸோ அட்ஜஸ்ட்மெண்ட் ரீசனாக இருக்கலாம், உடல் ரீதியான ரீசனாக இருக்கலாம். ஸோ இதனால் வந்து பட வாய்ப்புகள் வந்து எப்படி எந்த வேகத்தில் ஏறிச்சோ அந்த வேகத்தில் அப்படியே குறைஞ்சிச்சு. ஒரு கட்டத்தில் வந்து பட வாய்ப்புகள் சுத்தமாக இல்லாமல் போகவே வாய்ப்புக்காக நைட் பார்ட்டிஸ் போனார். பல அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து பண்ணியும் வந்து அவருக்கு வாய்ப்புகள் சரியாக கிடைக்கல. அதுவும் மீறி ஒரு இயக்குனர் கேட்டதன் பேரில் உடம்புல வந்து பிறந்த மேனியாக வந்து ஆடையே இல்லாமல் முன்னணி இயக்குனர் ஒருத்தருக்கு அவருடைய ஃபோட்டோவை வந்து அனுப்பினார் அப்படின்ற புகாரும் வந்து இவர் மேலே வந்து வைக்கப்பட்டுச்சு, அனுயா பகத் மேலே. ஸோ கூடவே வந்து அந்த முன்னணி இயக்குனருக்கு அனுயா அனுப்பிய அந்த புகைப்படம் இணையத்தில் வைரல் ஆச்சு. ஸோ அந்த எப்படியோ லீக் ஆயிடுச்சு. ஸோ இவர் வந்து அவர் ப்ரைவேட்டாக பார்க்கணும் அப்படின்னு இவருக்கு வாய்ப்பு கொடுக்கணுன்றதுக்காக ப்ரைவேட்டாக பார்க்கணும் அப்படின்னு அனுப்பின அந்த ஃபோட்டோ அந்த இணையத்தில் லீக் ஆயிடுச்சு. ஸோ அந்த வந்து லீக் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டைமில் தான் வந்து இவரும் சிக்கினார். ஸோ அந்த சுவிட்ச் லீக்ஸ் அப்படின்ற டைமில் தான் வந்து இவருடைய அனுயாவும் வந்து லீக் ஆச்சு. ஸோ அந்த ஹேஷ்டேக்கில் அனுயாவோட ஃபோட்டோஸும் வந்து பயங்கரமாக தாறுமாறாக வைரலாக போச்சு. பட வாய்ப்புக்காக இப்படி எல்லாமே போஸ்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நடிகை அனுயா வந்து எல்லாருமே வந்து திட்டினாங்க. ஆனால் நடிகை அனுயா அதை மறுக்கவும் இல்லை, அது நான் தான் அப்படின்னு சொல்ல, ஆனால் அது நான் இல்லைன்னு சொல்ல. இந்த விவகாரத்தில் சிக்கிய பல நடிகைகள் அது நான் கிடையாது அப்படின்றத போலவே வந்து என்னை போலவே இருக்கக்கூடிய ஒரு நடிகை இல்லை பொண் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ஒரு உருட்டு உருட்டுனாங்க. அது யாருமே யாரும் நம்பலை, அது ஒரு விஷயம். ஸோ இவர் வந்து தில்லா வந்து எந்த ஸ்டேட்மெண்ட்டும் கொடுக்காம அது நான் தான் அப்படின்ற மாதிரியான விஷயத்த வந்து இன்டைரக்டாக வந்து ஒத்துக்கிட்டாரு நடிகை அனுயா. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஒரு படி மேலே போய் அதில் இருக்கிறது, அந்த ஃபோட்டோவில் இருக்கிறது நான் தான், அதை வந்து தப்பான கண்ணோட்டத்தில் பார்க்காதீங்க, அதை வந்து கலை கண்ணோட்டத்தோடு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தில்லாவும் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. ஸோ இந்த நிலையில தற்போது வீடியோ ஒன்று வெளியிட்ட இருக்கக்கூடிய அதில் வந்து ஆடை குறித்து நான் சில விஷயங்கள் பேசியிருக்கேன் அப்படின்னு வந்து ஸ்டார்ட் பண்ணார். அவர் பேசியது வந்து ஆடை என்பது இடத்தை பொறுத்து மாறக்கூடிய ஒரு விஷயம். ஸோ வந்து சினிமாலன்னா அது வந்து வேற மாதிரியான விஷயங்கள் மாறும். ஸோ ஆனால் வந்து அதே வந்து ஒரு ரூமில் டிஸ்கஷன் நடக்கும்போது அந்த ஆடைகள் வந்து குறைய செய்யும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் சொல்லியிருக்காரு. அதே நீச்சல் உடையில வந்து சீனுக்காக இருக்கணும்னா அந்த நீச்சலுடைய ட்ரெஸ்ஸை போட்டுட்ருப்போம், அந்த கிளாமருக்காக அந்த மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டுப்போம். அதனால ஆடை அப்படின்றத இடத்தை பொறுத்த வரைக்கும் வந்து மாறிட்டே இருக்கும் அப்படின்றத விஷயம் சொல்லியிருக்காரு.
அது மட்டும் இல்லாமல் நடிகைகளோட வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஸோ ஆடை இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த காட்சி வந்து முதல் தடவை அப்படின்றது கிடையாது, பல தடவைகள் இருக்கும். ஸோ ஆனால் அதில் ஒரு தடவை வந்து லீக் ஆயிடுச்சு, அதை நீங்களும் பார்த்துட்டீங்க அப்படின்ற மாதிரியான விஷயத்த ரொம்ப ரொம்ப போல்டாக பேசியிருக்காரு. ஸோ நடிகை அனியாவுடைய அந்த பிக்சர்ஸ் எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்காதவங்க டெலிகிராம் சேனலில் போய் பாருங்கள், அங்கே வந்து நான் போஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஸோ அது அவங்களுடைய அந்த கண்ணாடி முன்னாடி நின்று எதுவுமே இல்லாமல் நிற்கக்கூடிய அந்த ஃபோட்டோ ட்ரெண்டிங் வந்து நம்ம டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம்லேயும் வந்து நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க.